ஆம், நான் உங்களுடன் இணைந்து கொண்டிருப்பது முக்கியமான ஒரு விடயத்தை குறிப்பிடலாம் என்று நினைக்கின்றேன். ஆம், ஒன்பது வளைவுகள் பாலம், ஒன்பது வளைவுகள் பாலம் Nine Arche bridge என்று நீங்கள் இலங்கையிலே ஒரு முக்கியமான ஒரு பாலத்தை அறிந்திருப்பீர்கள் அறிந்திருப்பீர்கள். வானத்தில் பாலம், sky bridge என்று சொல்லப்படுகின்ற அந்த வானத்தின் பாலத்தை தான் நாங்கள் தற்போது கண்டு கொண்டிருக்கின்றோம். அந்த இலங்கைய பிரித்தானிய பேரரசு இலங்கை ஆட்சி செய்த காலத்திலே பிரித்தானிய ரயில்வேயின் கட்டுமானங்களில் சிறப்பு எடுத்துக்காட்டுகளில் ஒன்றாக இந்த ரயில் பாலம் வந்து அமைய பெற்றுள்ளது. இந்த பாலமானது நண்பர்களே, எமது இலங்கை ரூபா நோட்டிலே, அதாவது இலங்கை ரூபா நோட்டிலே ஐம்பது ரூபா தாளிலே அந்த Nine Arch bridge இந்த இதற்குரிய படம் இருக்கின்றது. அப்படி ஒரு முக்கியமான ஒரு உல்லாச பயணிகளை கவரக்கூடிய மிகவும் அழகான ஒரு மிகவும் பிரசித்தி பெற்ற பிரபல்யமான ஒரு இடம்தான் இந்த இடம். இந்த இடத்தை பற்றி குறிப்பிடுகின்ற வழியிலே எல்லாளன் அனுராதபுரத்தை தலைநகராக கொண்டு கிறிஸ்து முன் இருநூற்றி ஐந்தில் இருந்து கிறிஸ்து முன் நூற்றி அறுபத்தி ஒன்று வரை இலங்கை ஆட்சி செய்த மன்னனை பற்றியும் நாங்கள் சற்று கவனிக்கலாம். அந்த எல்லாள மன்னனுடைய பெயர் மற்றும் இராவணன், அந்த எல்லாளன் இராவணன், எல்ல ராவணன் என்கின்ற பெயர்கள் தான் இந்த பிரதேசத்தில் கூடுதலாக ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்கின்ற இடமாக இருக்கின்றது. இந்த வேலையை பொறியியலாளர்கள் மிகவும் சிறப்பாக அந்த இந்த வடிவமைப்பை செய்திருக்கிறாங்க நண்பர்களே. பொறியியலாளர்களுடன் இலங்கையரான அப்புகாமியும் இணைந்து இந்த Nine Arch bridge திட்டத்தில் பிரதான பொறியியலாளராக விமல சுந்தர என்பவரும் வடிவமைப்பாளராக ஹால்ட் கோத்பர்ட் மாவூட் என்பவரும் காணப்பட்டார். இத்திட்டம் பற்றி திட்டம் வரைவு உட்பட்ட சகல ஆவணங்களும் சிலோன் பொறியியலாளர் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் வெளியிட்ட சிலோனில் சீமெந்து தொடர்ந்து பள்ளத்தாக்கு கடவை பாதை கட்டுமானம் என்ற அறிக்கையிலே நாங்கள் காணலாம். ஒன்பது வளைவுகள் பாலம் வந்து மிகவும் முக்கியமான ஒரு பாலமாக இருக்கின்றது. இது பதுளை மாவட்டத்தில் உள்ள தெமோதரை என்ற இடத்தில் எல்லை என்ற இடத்திற்கும் தெமோதரை தொடருந்து நிலையத்திற்கும் இடையிலே அமைந்துள்ள அது. இப்பகுதியின் சுற்றுவட்டாரம் பாலத்தின் கட்டுமான புதுமை, பக்கத்து மலை குன்று இருக்கும் பசுமை என்பவற்றால் உல்லாச பயணிகளை கவருமிடமாக உள்ளது. பாலத்திற்கான கட்டட வேலை நடந்து ஆரம்பிக்கப்பட்ட போது முதலாம் உலகப் போர் நடைபெற்றது. இதனால் இத்திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட இரும்பு பிரித்தானியாவின் சண்டை முனை தேவைகளுக்காக ஒதுக்கப்பட்டது என்ற பொதுவான கருத்து உள்ளது. இதன் காரணமாக வேலை தொடர முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது யுத்தம் நடந்த காரணத்தால்.
ஆனாலும் இரும்பு இல்லாமல் கல், செங்கல், சீமெந்து ஆகியவற்றை கொண்டு கட்டி முடிக்கப்பட்டது இந்த Nine Arch bridge, முக்கியமான பிரிட்ஜ் ஒன்று. இலங்கை தொடர்ந்து ஒரு இது ஒரு கனவு பாலமாக அனைத்து ரயில்வே நிலையங்களிலும் இந்த இதனுடைய அழகிய பட படத்தை நாங்கள் காணக்கூடிய அழகிய காட்சியினை தொடர்ந்து நிலையங்களிலே காணக்கூடியதாக இருக்கின்றது நண்பர்களே. ஆம், இன்னும் ஒரு பதிவிலே சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் உங்கள் அன்பு நண்பன் நான். நன்றி.